இங்கு கூடியிருக்கும் ஆன்றோர் சான்றோர் அனைவருக்கும் வணக்கம். டாக்டர் கே வி குப்புசாமி ஐயா அவர்களின் நல்லாசியுடன் இன்று ஓர் அற்புதமான நிகழ்வை தொடங்க உள்ளோம். ஆன்மீக சமூகத்தின் ஓர் மகத்தான இடம் பெற்ற தவத்திரு பிரபஞ்சானந்தா தெய்வசிகாமணி சுவாமிகள் அவர்களை வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். மற்றும் ஸ்ரீல ஸ்ரீ மூர்த்தி லிங்க தம்பிரான் சுவாமிகள் அவர்களையும் அன்புடன் வரவேற்கிறேன். அகில உலக ஆன்மீக பேரவை சார்பாக இன்று அமைதியான உலகத்திற்கான சமர்ப்பண கருத்தரங்கத்திற்கு அனைவரையும் வரவேற்கிறேன். இந்த கருத்தியல் சங்கமத்தின் நாயகர் தவத்திரு பிரபஞ்சானந்தா தெய்வசிகாமணி சுவாமிகள் மற்றும் ஸ்ரீலஸ்ரீ மூர்த்திலிங்க தம்பிரான் சுவாமிகள் அவர்களின் பணிகளை பற்றி விவரிக்க இந்த நேரம் போதாது. அவ்வளவு அறப்பணிகளை ஆன்மீகத்திற்காக செய்தவர்கள்.
எல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. புல்லாகி பூடாகி புழுவாகி மரமாகி பல்விருகமாகி பாம்பாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி தேவராய் முனிவராய் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன். செல்லாயித்தாபர சங்கமத்துள் எம்பெருமான் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன். அனைவருக்கும் நன்றி. இப்பொழுது நாம் எல்லோரும் எதற்காக இங்கே கூடியிருக்கிற அப்படிங்கிறது உங்களுக்கு ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நாம் எதற்காக இங்கே கூடியிருக்கிறோம்? எல்லாம் ரிலாக்ஸாக இருங்க. ஒன்று நம்ம இது ஒன்றும் கிளாஸ் கிடையாது. நம்முடைய சிந்தனைகளை பரிமாறிக்கொள்வதற்கான ஒரு களம். நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் இன்னும் நெடிய தூரம் சென்று மிகப்பெரிய சாதனைகளை எல்லாம் சந்திக்க இருக்கக்கூடிய, சாதிக்கக்கூடியவர்களாக நீங்கள் இருக்கிறீர்கள். அதனால இப்போ இது வந்து ஒரு வகுப்பு கிடையாது, எந்த நிர்பந்தமும் கிடையாது.
இறை கருணை பெற்ற அன்பர்கள், அருளாளர்கள் அனைவரையும் வாழ்த்தி வணங்கி மகிழ்கிறோம். அன்பிற்கினியவர்களே, சூலூர் ஆர்விஎஸ் கல்லூரி மாணவர்கள் நிகழ்த்தியிருக்கிற ஒரு அற்புதமான நிகழ்வானது உலகையே உறைய வைக்கக்கூடிய செய்தியாக இருக்கிறது. அது பற்றித்தான் நாம் இப்பொழுது இந்த பதிவிலே பகிர்ந்து கொள்ள இருக்கிறோம். ஆர்விஎஸ் கல்வி குழுமங்களினுடைய நிறுவனர் மதிப்பிற்குரிய டாக்டர் கே வி குப்புசாமி ஐயா அவர்களினுடைய அளப்பரிய அன்பினால், ஆதரவினால், ஒத்துழைப்பினால் அமைதி உலகம் என்கிற சிறப்பு கருத்தரங்கம் மிக சிறப்பாக நடைபெற்றது. தவத்திரு பிரபஞ்சானந்தா தெய்வசிகாமணி சுவாமிகள் பங்கேற்று நிகழ்த்தி வைத்தார்கள். தவத்திரு மூர்த்திலிங்க தம்பிரான் சுவாமிகள் அருளாசி வழங்கினார்கள். இயற்கை மருத்துவர் ஆர் சுப்பிரமணியன் அவர்கள் வாழ்த்துரை வழங்கினார்கள். கல்லூரி முதல்வர்கள், பேராசிரியர்கள், மாணவர்கள் அர்ப்பணிப்போடு கலந்து கொண்டு சாதனை படைத்திருக்கிறார்கள். இந்த உலகத்திலே பிறந்திருக்கக்கூடிய அனைத்து மனிதர்களும் ஒரு நாள், ஒரு கணத்தில், ஒரு நேரத்தில் இந்த உலகத்தை விட்டு விடைபெறுவது என்பது சத்தியமான உண்மையாகும். மனித வாழ்க்கை என்பது மரணத்தை நோக்கிய பயணமாக இருக்கிறது. அதை தவிர இந்த உலகத்தில் மனிதனுக்கு வேறொன்றும் இல்லை என்பதுதான் யதார்த்தமான உண்மையாகும். இந்த பேருண்மையை உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய அனைவரும் உணர்ந்து கொள்ள வேண்டும். இன்று உலகத்திலே இருக்கக்கூடிய அனைத்து நாடுகளும் தங்களுடைய தேசிய வருமானத்தில் பெரும் பகுதியை இராணுவத்திற்காக செலவிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இப்படி இராணுவத்திற்காக வீணடிக்கப்படுகிற பொருளாதாரத்தை மக்களினுடைய நல்வாழ்விற்காக பயன்படுத்தினால் இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்கும் ஆரோக்கியமான உணவு, ஆரோக்கியமான உடல்நிலை, ஆரோக்கியமான மனநிலை, ஆரோக்கியமான கல்வி, ஆரோக்கியமான வேலைவாய்ப்பு, தொழில் வாய்ப்பு, இப்படி மனித குலத்திற்கு தேவையான அனைத்து அடிப்படை தேவைகளையும் இந்த சமுதாயமே நிறைவேற்றிக் கொள்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அந்தந்த நாடுகளே நிறைவேற்றிக் கொள்ள முடியும். அதற்கான வளங்களும் செல்வங்களும் இந்த உலகத்தில் கொட்டி கிடக்கிறது.
இதை மனிதகுலம் தங்களுக்கு வசதியாக வாய்ப்பாக பயன்படுத்திக் கொள்ள முன்வர வேண்டும். அனைத்து மனிதர்களும் அன்பும் கருணையுமாக சக மனிதர்களோடு இணக்கமாக வாழ்வது எப்படி என்பதற்கான வழிகளை அறிந்து கொண்டு அதை நிறைவேற்றிக் கொள்வதுதான் மனித குலத்தினுடைய அறிவார்ந்த செயலாக இருக்க முடியும். அதை நோக்கி இந்த உலகம் பயணிக்க வேண்டும். உலகத்திலே இருக்கக்கூடிய அனைத்து நாட்டு தலைவர்களும் இதை நிறைவேற்றுவதற்கு முன்வர வேண்டும். அறம் சார்ந்த அரசியல், அருள் சார்ந்த அரசுகள், அமைதியான உலகம் மலர வேண்டும். இதை நிறைவேற்றுவதற்காக கூட்டு பிரார்த்தனை வழிபாடு செய்து இந்த மாபெரும் செயலை நிறைவேற்ற வேண்டி விண்ணப்பங்களை சமர்ப்பிக்கிற மகத்தான செயலில் மாணவர்கள் பங்கேற்று நிறைவேற்றி வைத்திருக்கிறார்கள் என்பது உண்மையிலேயே இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய தலைவர்கள் அத்துணை பேர்களினுடைய உணர்வுகளையும் தீண்டக்கூடிய செயலாக, உலகை உறைய வைக்கக்கூடிய செயலாக அமைந்திருக்கிறது. இந்த மகத்தான பணியில், மகத்தான வேள்வியில் அனைத்து மாணவர்களும் அனைத்து கல்வி நிறுவனங்களும் இந்த மக்கள் சமுதாயமும் பங்கேற்க வேண்டும் என்பதற்கான வலியுறுத்தலை, வழிகாட்டுதலை இந்த உலகத்திற்கு செய்தியாக தந்திருக்கிறார்கள். இளைய சமுதாயத்தினுடைய எண்ண எழுச்சிகள் வலிமை பெற்று இந்த உலகத்தில் அமைதி உலகம் சாசுவதமாகும், நிதர்சனமாகும் என்பதுதான் பிரபஞ்சத்தினுடைய சத்தியமான செய்தியாக இருக்கிறது.